தலைவர் தமிழ் மகன், தலைவர் தமிழ் மகன்.
எங்களது முந்தைய ஆட்சியில் வேலையில்லா திண்டாட்டத்தை பெருமளவில் குறைத்து பட்டதாரி இளைஞர்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி தந்தோம். எங்களுடைய ஆட்சியிலேதான் சிறு தொழில் பல்கி பெருகி இருக்கிறது. எங்களுடைய ஆட்சியிலேதான் பெண்களுக்கு முழு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. நாடெங்கிலும் இலவச கல்வியை அமுல்படுத்தி இருக்கிறோம்.
தலைமுறை தலைமுறையா இருந்த நம்ம பரம்பரை சொத்தை போய் இப்படி வித்துட்டீங்களே எஜமா.
அதுக்கு என்னப்பா பண்றது? நம்ம சின்ன தம்பி மேல் படிப்பு படிக்க போறான். அவன் படிப்பு செலவுக்கு பணம் தேவைப்படுது. அதனாலதான் இந்த பரம்பரை நிலங்களை வித்தேன்.
சின்னையா அப்படி என்னதான் படிக்க போறாரு?
எல்கேஜில இருந்து யூகேஜி.
இன்னும் பல சிறப்பான திட்டங்களை அமுல்படுத்தி ஒரு நவீன தமிழகத்தை உருவாக்குவதுதான் எங்கள் புதிய ஆட்சியின் நோக்கம், லட்சியம். வாழ்க வளமுடன்.
மக்கள் கழகம், தலைவர் தமிழ்மகன்.
வித்யா,
என்னப்பா?
நேற்றைய இந்து பேப்பர் எங்க?
நீங்க பாத்துட்டு இருக்கிறதே நேத்தைய பேப்பர் தான். இன்னைக்கு பேப்பர் இன்னும் வரல.
அப்படியா?
கண்ணாடி போடுங்கன்னா கேக்குறீங்களா?
சனியன் சனியன். ஐயோ, கருமம் கருமம். ஒரு ஆச்சாரமும் கிடையாது, ஒரு அனுஷ்டானமும் கிடையாது. சனியை பிடிச்சவை. ஏன் தான் இப்படி நம்ம உயிரை எடுக்கிறானே தெரியல. இன்னொரு வாட்டி முட்டை ஓடு வந்து விழட்டும் வச்சுக்கிறேன்.
ஐயா.
துஷ்டா துஷ்டா, உன் மனசுல நீ என்ன தானே நினைச்சிட்டு இருக்க? மத்த வள்ளைங்க குடிய வைக்கிறதா வேண்டாமா? பண்றதையும் பண்ணிட்டு முறைச்சு பார்த்துட்டு இருக்கான் பாரு. உன்னை என்ன பண்ற?
கொஞ்சம் இருங்க மாமி, நான் இப்ப அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு வரேன்.
சரிம்மா,
என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? நாலு குடுத்தன இருக்கிற இடத்துல நீ பாட்டுக்கு சட்டையை கட்டிட்டு எக்ஸசைஸ் பண்றது, முட்டையை உடைச்சு கீழே போடுறது, நாங்கெல்லாம் குடி இருக்கிறதா வேணாமா?
அப்படி கேளு.
கேக்குறேன். ஒன்னு சொல்லி தப்பு இல்ல. உன்ன மாதிரி புறம்போக்குக்கெல்லாம் வீடு கொடுத்திருக்காங்களே, அந்த வீட்டுக்கார அம்மாவை சொல்லணும்.
நன்னா வாங்கு.
வாங்குறேன். சைவம் சாப்பிடுற ஃபேமிலிஸ்க்கு மத்தியில இப்படி அசைவம் சாப்பிடுறியே, எங்களுக்கு அசிங்கமா இருக்காது?
இருக்காது.
நாக்க பிடிங்கன்னு சாவற மாதிரி நன்னா நாலு கேள்வி கேளு, அப்பதான் அவனுக்கு புத்தி வரும்.
போயிடுச்சு.
அப்பா
என்ன அப்பா, சும்மா ஒவ்வொரு தடவை நீங்க ஏதாவது தப்பு பண்ணுவீங்க, நாங்க வந்து சமாளிக்கணுமா? அன்னைக்கு அப்படிதான் மட்டன் சாப்பிட்டு எலும்பு துண்டை வீட்டு வாசல்ல போட்டுட்டேன். இன்னைக்கு என்னடா முட்டைய மாமி தலையிலேயே உடைச்சிட்டேன். இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இனிமே இப்படி பண்ண அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அது சரி, இந்த மிரட்டு மிரட்டுற போன ஜென்மத்துல நீ எனக்கு டீச்சரா இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
டீச்சரா இல்ல, அம்மாவா இருந்திருப்ப. ஏய் லூசு, இன்னும் காலேஜுக்கு போலியா? அங்க என்ன பாத்துட்டு இருக்க?
ஒரு முக்கியமான ஆராய்ச்சியில ஈடுபட்டு இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
ஆஹா சுமதி, இன்னைக்கு சாம்பார் சூப்பர். கொஞ்சம் கையில ஊத்து, குடிச்சிடுறேன்.
ஓஹோ,
சக்சஸ். ஆராய்ச்சி சக்சஸ்.
என்னப்பா ஆராய்ச்சி?
ஒன்னும் இல்ல ஜென்டில்மேன், சாப்பாட்டுல பல்லி விழுந்தா வாந்தி வருமா மயக்கம் வருமான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஆராய்ச்சி சக்சஸ். எதுவுமே வரல.
பள்ளியா?
பல்லி தான் ஜென்டில்மேன். நீங்க இப்ப சாப்பிட்ட சூப்பர் சாம்பார் வேற எதுவும் இல்ல. நேத்து உத்தரத்துல செத்து போன பல்லி தான். ஆராய்ச்சி ஃபெயிலியர். நெல்லையப்பா, இந்த வருஷமும் நோபல் பரிசு உனக்கு இல்ல.
Good morning sir.
Good morning. College time ஆச்சுப்பா.
இத வந்துடுறேன் சார்.
போப்பா.
வணக்கம். சென்னை சக்தி கல்லூரியின் தொல்லை காட்சி நிலையம் சேனல் நாணலில் கோணல் மாணலில் எங்க இஷ்டத்துக்கு ஏடாகூடமான நிகழ்ச்சிகளையும் கேட்டா கேளுங்கடா உட்டா உடுங்கடா என்ற மெகாவாட்டிலும் இன்றைய மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. முதல் கடிதத்தை படிமா.
சென்ற வாரம் ஒளிபரப்பான எட்டுக்கால் பூச்சிக்கு எட்டே கால்கள் என்ற நாடகம் மிகவும் அருமையாக இருந்தது. அந்த நாடகத்தில் எட்டுக்கால் பூச்சிக்கு 7 கால்களைத்தான் காட்டினீர்கள். எங்கே அந்த 8வது கால்னு ஊட்டியிலிருந்து ஜலதோஷம்னு ஒரு நேயர் கேட்டு எழுதியிருக்காங்க.
அது வந்து எட்டு கால் பூச்சிக்கு எட்டு காலை தான் காமிச்சோம். அந்த பூச்சி ஒரு கால் மேல இன்னொரு கால் போட்டுட்டு உட்கார்ந்ததுனால உங்களுக்கு 7 கால் தான் தெரிஞ்சிருக்கும்.
இந்த மாதிரியா சார்?
வேற மாதிரி நீங்க எதுக்கும் ஒரு நல்ல கண்டாக்டரா பாத்தீங்கன்னா இந்த கால் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன்.
இது கொஞ்சம் கடுமையா இருக்கு.
பரவாயில்ல படி.
ரொம்ப அசிங்கமா.
பரவாயில்லம்மா படி.
அறிவு கட்ட பொறுக்கி, தாடி வச்ச நாயே. நானும் கிட்டத்தட்ட 4 வாரமா பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒளியும் ஒளியும்ல எங்க தலைவர் பாட்டையே போட மாட்டேங்கிறியே. உன் மனசுல நீ என்னதான்டா நினைச்சுக்கிட்டு இருக்க? எங்க பேட்ட பக்கம் வா, பிளேடால உன் நெஞ்ச கீச்சிடுறேன். கீச்சி எழுதி.
கீச்சிருவானா அவன்? உண்மையிலே கீச்சிருவானா? அவன்கிட்ட மட்டும் பிளேடு இருக்கா? ஏன் நம்ம கிட்ட பிளேடு இல்ல?
ஏன் இல்ல, நீங்களும் நானும் இருக்கமே.
உண்மையை கீச்சிருவேன். ஏதோ போனா போதுன்னு ஒளியும் ஒளியில 7 பாட்டுக்கு பதில் 7.5 பாட்டு போட்டா திருட்டு நாய் அவன் என்ன தாடிக்கார நாயின்றானா? Stupid of the country of the idiot. அவன் பேரை நோட் பண்ணு. அட்ரஸ் என்ன சொல்லியா?
கொலகாரம்பேட்டையிலிருந்து.
எந்த பேட்டை இருந்தாலும் எனக்கு கவலை இல்ல. பேர் என்ன சொல்லு?
கொலகாரம்பேட்டையிலிருந்து சங்கிலின்னு ஒரு அன்பர் எழுதியிருக்கிறாரு. கைதி எண் 601 வேற போட்டிருக்கு சார்.
அந்த சங்கிலியா?
அதே சங்கிலி தான் சார்.
மன்னிக்கணும், இடையில் ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகிறோம். அடுத்த கடிதத்தை படிங்க.
உங்களுக்கு படை சொறி சிரங்கு போன்றவை இருக்கிறதா?
ஆமாப்பா ஆமா.
சீ, தள்ளி போடா சனியனே.
மாலா, இந்த வருஷம் தீபாவளிக்கு உங்க அம்மா துணியெல்லாம் எங்க எடுத்தாங்க?
என்னங்க? எல்லாம் பக்கத்து வீட்டு கொடியில இருந்துதான்.
ஆம், நமக்குமான துணிமணிகளுக்கு பக்கத்து வீட்டு கொடியை அணுகுங்கள்.
Mummy, I want Maggi.
செருப்பால் அடிப்பேன். உங்க அப்பா சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு மேகியா கேக்குது? நான்சென்ஸ்.
ராமூர்த்தின்னு அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம காலேஜை பத்தி ஒரு டாக்குமெண்ட் எடுக்கிறதுக்காக டிவி ஸ்டேஷன்ல இருந்து வந்தாங்களே, அவங்கள கட்டி போட்டு இவங்க டாக்குமெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
சும்மா தமாஷுக்கு.
முதல்ல போய் அவங்கள அவுத்து விடுங்க.
சரிம்மா.
இந்த கேமராவை கொஞ்சம் அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியுமா?
குடேண்டா.
ஐயோ ஐயோ. சுபாஷ், இதுவும் அசைன்மெண்ட்.
Thanks.
எனக்கு
Okay, correct. Okay. வா மச்சான்.
ஹாய்.
Hello boss.
Hello.
ஏல எப்படி இருக்க?
என்ன வழக்கம் போல மேடம் உங்களுக்காக அசைன்மெண்ட் எழுதிட்டு வந்துட்டாங்களா?
ஆமாண்டா.
வெக்கமால உங்களுக்கு? ஒரு பொண்ணு உங்களுக்காக ராத்திரி எல்லாம் கண்ணு முழிச்சு அசைன்மெண்ட் எழுதிட்டு வருவா, நீங்க அதை காமிச்சு மார்க் வாங்கிட்டு போயிடுவீங்களா?
அதானே கேளு மச்சான்.
போங்கடா, போய் படிங்க.
ஆமா, புத்தர் வந்துட்டார். இவங்க சொல்லிட்டாலும்
சிரிக்காத, இந்த பசங்களை கெடுக்கிறதே நீதான்.
கோச்சிக்காத பாஸ், அதெல்லாம் பரீட்சை வந்தா ஒழுங்கா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சூடா இருக்கே, வா Canteen ல போய் ஏதாவது ஜில்லுன்னு சாப்பிடலாம். வா சாப்பிடலாம்.